அம்மா, எதுக்கு புளி எடுத்து கையில வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
ஏம்மா? அட இதா, இந்த புளியெல்லாம் கோதை எடுத்து வை சாமி, எனக்கு உள்ள ஒரு வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன்.
ஆ, கோதணுமா புளியெல்லாம்?
ஆ, அந்த கோதையில எடுத்து வை.
சரி, அப்ப விடுங்க.
ஆ சரி, நான் போயிட்டு வரேன், நீ எடுத்து வை.
ஆ சரி. புளிக்கு கோதணுமா? கோது எடுக்கணுங்குது. நமக்கு தெரிஞ்ச ஒரே கோது அதுதானே எடுப்போம். இப்ப தலை சீவுனா தலையை காய வைக்கும்போது இப்படி கோதுவோம். அது மாதிரி புளிக்கு எப்படி கோதுறது? இப்படி கோதுறதா? இத கோது. அம்மா இதைத்தானே கோதுன்னு சொல்லும். தலைக்கு இது இப்படிதான் சொல்லியிருக்கோம். ஆ சரி, இதான் நம்ம கோதுவோம். என்ன இந்த புளி சரியாவே கோத மாட்டேங்குது.
கோதை எடுத்துட்டியாம்மா?
ஆ எடுத்துட்டு இருக்காங்கம்மா. என்னம்மா இது சரியாவே கோத மாட்டேங்குது புளி.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற?
புளிய கோத சொன்னீங்க, அதனால கோதுகிறேன்.
ஏம்மா புளி இதில் இருக்கிற நார் எடுக்க சொன்னா புளிக்கு புளி புளின்னு கோதிக்கிட்டு இருக்கிற?
அம்மா கோதுறதுன்னா இதுதாம்மா, இப்படி வந்து தலையை கோதுவோம். அது மாதிரி புளிக்கு கோதி விட்டுட்டு இருக்கிறேன் நானு. இந்த இதுதானே கோதுறேன் பாருங்க, எப்படி அழகா கோதுறேன்.
இப்படி ஒரு அறிவு யாருக்கா இருக்குமா? புளிக்கு மொத முதல்ல கோதறால நீ ஒருத்தியா தான் இருப்ப. இல்லை எவனா நார் எடுக்க சொன்னா புளிக்கு இப்படி கோதி விட்டுக்கிட்டு உட்காந்துருக்குற?
அப்படி என்னமோ நானும் எடுத்தது இல்லம்மா. சும்மா கோது கோதுங்கிறீங்க, வந்து கோதுனோம்னா என்னமோ பெரிய இது மாதிரி சொல்றீங்க. நான் கரெக்டா தானே செய்யறேன்.
ஆ, எப்படியா புளிக்கு கோதி விட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறியா?
ஆமா,
இப்படி ஒரு அறிவு யாருக்கு இருக்கு? உன்னை தவிர ஒருத்தருக்குமே இருக்காது. எத்தனை தடவை நான் கத்துறத, இதே பொழப்பா போயிடுச்சு.
ரொம்ப கத்தாதீங்க.